வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன். சௌக்கியமா இருக்கீங்களா? சார் எப்படி இருக்காருங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
சரி, காலை பொழுது இனிமையாக இனிப்புடன் கொண்டாடுவோம்.
Thank you sir.
நல்லது மேடம். என்ன பண்ணணுங்க உங்களுக்கு?
Sir, நான் ஒரு சூட் போயிருந்தேன், செக் வரணும், அது ஓகே ஆச்சான்னு பார்த்து சொல்லுங்க.
சரிங்க. ம் சரிங்க, ஒரு நிமிஷம், ஒன் செகண்டுங்க.
ஓகே.
உங்க அக்கௌண்ட் நம்பர் 73283452 அதுதானுங்க?
ஆமாம் ஆமாம்,
கரெக்ட், ஞாபகம் இருக்கு, மெமரி. எவ்வளோ?
கரெக்டாக நம்பர் வச்சிருக்கீங்களே, மனப்பாடமா.
ஆமாங்க, அதெல்லாம் மறக்க முடியாதுங்களா உங்களை.
Thank you sir.
எவ்வளோ அமௌண்ட் எழுதுனாங்க?
அவங்க 50 ரூபா போட்டிருந்தாங்க சார்.
சரிங்க, உங்களுக்கு இப்போ எவ்வளோ வேணுங்க?
ஒரு 30 ரூபா கொடுங்க.
30 செல். ஓகே சார், கையெழுத்து நீங்கள் தாங்க போடணும்.
Okay sir.
Thank you. ஒரு 2 மினிட்ஸுங்க, இங்கே பின்னாடி ஒரு கையெழுத்துங்க. இங்கே போய்ட்டு மொபைல் நம்பர் எழுதுங்க. அது சும்மா ஒரு 2 minutes just I will pass it and give you.
Okay okay, thank you.
Okay, thank you.
Wait பண்ணுறேன் சார் ஆளில்.
Yes madam, please. Ganesh, just இந்த பேமெண்ட் மேடம் கொஞ்சம் வாங்கி கொடுப்பா.
கேளு, இங்கே வந்து கூடமா இந்த வேலை செஞ்சுன்னுக்கிறீங்க? இங்கே வந்துமா இந்த வேலை செஞ்சுன்னு கேளு.
எவ்வளோ நேரம் ஆகுங்க?
அதை கேட்டுடி தங்க.
ஓகே
இவர் கேளு, ஏங்க ஷூட்டிங் நடிக்க வந்த பிறகுமா இந்த வேலை செஞ்சுன்னுக்கிறீங்க? கேளு.
சார்.
ஆ.
நான் நீங்க வந்து பேங்க்ல இருந்தீங்க, இப்ப வந்து நடிக்க வந்துட்டீங்க, இங்கே வந்து அந்த வேலை பாக்குறீங்க.
ஆமாங்க, ரிட்டையர் ஆயிட்டேன். ஆமா, என்ன பண்றது, அதாவது செய்யும் தொழிலே தெய்வம், எங்க போனாலும் அது மறக்க முடியாது.
Thank you sir.
31 30 வருஷம் சர்வீஸுங்க. ஸோ அதனால அது வாழ்க்கையில மறக்க முடியாது எல்லா இடத்துலயும்.
மக்களுக்கு ஒரு சேவையா அது பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, செய்யும் தொழிலே செய்யும்,
கண்டிப்பா கண்டிப்பா.
மக்களுக்கு ஒரு சேவையா பண்ணிட்டு இருக்கேன்.
மக்களுக்கு ஒரு சேவையா செஞ்சுட்டு இருக்கேங்க.
ஆமா.
அது மேடம் வந்து அவங்க தான் general manager madam. Just madam GM madam,
O, வணக்கம்
அப்படிங்க.
just unit விசிட்டுக்காக வந்திருக்காங்க, பிரான்ச் விசிட்டுக்கு.
வணக்கம் பாண்டிராணி.
மேடம் மேடம்
வணக்கம் Pandirani, general manager, Indian bank.
Madam கிட்ட உங்க கிரீவன்சஸ் ஏதாவது சொல்லுங்களேன்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம்.
எஸ் எஸ்.
கொஞ்சம் நல்லா இருக்குங்க மேடம்.
நல்லா இருக்கீங்களா? ம்,
கொஞ்சம் சீக்கிரம் அந்த செக்கை வந்து.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன் சார்.
ஓகே சார்.
டினாமினேஷன் ஏதாவது ஃப்ரெஷ் இருக்குங்க, ஹண்ட்ரட்ஸ் ஃப்ரெஷ் இருக்கு, ஃபிஃப்டிஸ் இருக்கு, டுவெண்ட்டிஸ் டென்ஸ் இருக்கு.
ம் ஓகே.
தேவைப்படுங்களா?
இல்லைங்க சார், நான் பார்த்துட்டு வீட்டில் கேட்டு சொல்கிறேன்.
சரிங்க சரிங்க, சொல்லுங்க. Just thank you.
okay.
நன்றி மேடம், வணக்கம், வாழ்க வளமுடன். சாட்டிஸ்ஃபைடுங்களா? கேஷ் சரியா இருக்குங்களா? கவுண்ட் பண்ணிட்டீங்களா?
பார்த்துட்டேன்.
நல்லதுங்க.
Okay sir.
வணக்கம், வாங்க மேடம், வாழ்க வளமுடன்.
ஓகே சார், உண்மையுமே உங்களுடைய ஒர்க்கு ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம்.
Thank you, thank you madam.
மக்களுக்காக நீங்க ஒரு பேங்க் மேனேஜர் கூட பார்க்காம எந்த இடத்துலயும் சேவை செய்ய ரெடியா இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
நல்லது, நன்றி madam. Thank you, thank you.
வாழ்க வளமுடன்.
நல்லது மேடம், thank you madam.